வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல காரசாரமான டேஸ்டான chicken chukka தான் செய்ய போகிறோம். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இருந்தாலும் நம்ம திரும்ப கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் லெமன் சேர்த்து, கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு திரும்ப நல்லா தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ட்ரையாக எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ நான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி ட்ரையாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நான் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாயை கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்குங்க. திரும்பவும் நம்ம உப்பு சேர்க்கணும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இந்த பேஸ்ட்லேருந்து உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் இந்த சிக்கனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற விடுங்க. இது நீங்கள் இன்னும் நல்லா காரசாரமாக வேணும்னா நீங்கள் அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் குறைச்சி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்துலேருந்து ஒரு ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. இது இப்படியே ஊறட்டும். நீங்கள் அரை மணி நேரம் ஊற விட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது இப்படியே மூடி வச்சுக்கலாம். நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிறேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு அன்னாசி பூ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இதை பொரிய விடுங்க. நல்லா பொரியட்டும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயமும் நூறு கிராம் பெரிய வெங்காயத்தையும் இது மாதிரி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கங்க. நீங்கள் ரொம்ப அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காதீங்க. அது மாதிரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லு அதிகமாக இருக்கும், இந்த சுக்காவோட டேஸ்ட் கொஞ்சம் மாறும். அதனால் அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குங்க. இந்த நேரத்தில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்குங்க, அது உங்கள் விருப்பம்தான். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த சிக்கன் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக கரம் மசாலா சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு மல்லித்தூள் மற்ற எந்த தூளுமே அதிகமாக சேர்க்காம மிளகாய் மட்டும் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம மூடி வச்சு நல்லா வேக விடலாம். இடையில ஒரு தடவை நம்ம நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆச்சு நான் மூடி வச்சு. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். இப்போ பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு. நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும், ட்ரை ஆகணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் திறந்து பார்க்குறேன், நல்லா ட்ரை ஆகிருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்குது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா திரும்ப திரும்ப சுரு சுருண்ட நல்லா வதக்கிக்கணும். இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்குங்க. பெப்பர் பவுடர் கடைசியாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. நல்லா ட்ரை ஆகணும். அப்போ தான் நல்லா சூப்பராக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இடையில கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக நல்ல காரசாரமான சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். இது நீங்கள் தயிர் சாதம், ரசம் சாதம், சிக்கன் குழம்புக்கும் தொட்டுக்கலாம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த சிக்கன் சுக்கா எப்படி இருந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்பவே பிடிக்கும் உங்கள் எல்லாருக்குமே. இப்போ நம்ம இதை வேற ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். சூப்பரான, பார்க்கும்போதே சாப்பிட தூண்டுற ரொம்ப அட்டகாசமான காரசாரமான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.